தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியினுடைய குற்றச்சாட்டுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலளிக்கும் விதமாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். மேற்கு மாம்பலம் கோயிலில் அர்ச்சகர்கள் கண்களில் பயம் என வன்மத்தை பதிவிட்டிருப்பதாகவும் எந்தவித பயத்திற்கோ அடக்குமுறை உணர்வுக்கோ இடம் இல்லை என்று கோயில் அர்ச்சகரே கூறியிருக்கும் நிலையில் ஆளுநர் அலறுவதற்கு காரணம் என்ன என்றும் முதலமைச்சர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது தொடர்பான மேலதிக விவரங்களோடு செய்தி அறையிலிருந்து இணைகிறார் அரசியல் பிரிவு ஆசிரியர் தம்பி தமிழரசன். தம்பி, இனி உங்களிடம்.
நன்றி பாலவேல். ஆளுநர் இன்று காலை ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். மேற்கு மாம்பலம் கோதண்டராமர் கோயிலில் அவர் வழிபடச் சென்றிருக்கக்கூடிய சூழலில் அங்கிருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் மற்றும் கோயில் ஊழியர்கள் அச்ச உணர்வோடு இருப்பதாகவும் அடக்குமுறை உணர்வோடு இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் உள்ள கோவில் என்றும் குறிப்பிட்டு அந்த பதிவை அவர் இட்டிருக்கிறார். மேலும் இந்தியா முழுவதும் கொண்டாட்டமான ஒரு சூழலில் தமிழ்நாட்டில் ஒரு கோயிலில் உள்ள அர்ச்சகர்களின் கண்களில் அடக்குமுறை உணர்வு எனக்கு தெரிகிறது என்று அவர் குறிப்பிட்டு பேசியிருந்தார். தொடர்ந்து அந்த கோயிலைச் சேர்ந்த அர்ச்சகரும் அதற்கு பதிலை அளித்திருந்தார். நமது தொலைக்காட்சிக்கும் அவர் அளித்திருந்த பிரத்யேக பேட்டியிலும் நேற்று இரவு முதல் கண் தூங்காமல் வேலை செய்ததால் வந்திருக்கக்கூடிய முக வாட்டமே தவிர வேறு எந்தவித அச்ச உணர்வும் இல்லை என்று ஆளுநரின் கருத்தை அவர் மறுத்து தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் தற்போது ஆளுநரின் இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்திருக்கிறார். மேலும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்றும் இதே போன்றதொரு பதிவை இட்டிருந்தார். அதாவது தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் வரும் கோயில்களில் ராமர் பெயரில் அர்ச்சனை செய்வதற்கும் அன்னதானம் வழங்குவதற்கும் பூஜை செய்வதற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, வாய்மொழியாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்றும் கூறி பதிவிட்டிருந்தார். அதற்கு தமிழ்நாடு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு பதிலளித்திருந்த நிலையில் மீண்டும் அதனை உட்படுத்தியிருந்தார். தன்னுடைய குற்றச்சாட்டை உறுதி செய்திருந்தார். தற்போது இன்று காஞ்சி காமாட்சியம்மன் கோவிலிலும் அயோத்தி ராமர் குடமுழுக்கு விழாவை நேரலை செய்துவிட்டு அங்கும் இதே போன்றதொரு அனுமதி வழங்கப்படவில்லை என்ற ஒரு சர்ச்சையும் எழுந்திருந்தது. அதற்கு பிறகு முதலமைச்சர் இவ்வாறான கருத்தை கூறியிருக்கிறார். தற்போது ஆளுநரின் குற்றச்சாட்டுக்கு முதலமைச்சர் பதிலடி கொடுத்திருக்கிறார். கோயிலில் ஆளுநர் கூறியிருப்பது என்பது பக்தியா பகல் வேடமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். தற்போது இது குறித்து தனது கருத்தை பகிர்ந்து கொள்வதற்காக திமுக செய்தி தொடர்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் திரு எழிலரசன் நம்மோடு இணைகிறார். வணக்கம் திரு எழிலரசன்.
வணக்கம். வணக்கம், சொல்லுங்க தமிழ்.
வணக்கம். இப்ப ஆளுநர் குற்றச்சாட்டுக்கு முதலமைச்சர் பதிலடி கொடுத்திருக்கிறார். காஞ்சிபுரம் உங்க தொகுதியில நடைபெற்ற நிகழ்ச்சியிலையும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் ரொம்ப கெடுபிடியோட இருக்கிறாங்க, ஒவ்வொரு இந்துக்களின் வழிபடக்கூடிய உரிமையில் திமுக அரசு தலையிடுகிறது அப்படின்னு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குற்றம் சாட்டியிருந்தாங்க. இப்ப முதலமைச்சரின் இந்த பதிலை எப்படி புரிஞ்சுக்கலாம்? அந்த குற்றச்சாட்டையும் எப்படி பார்க்கலாம்?
காஞ்சிபுரத்தை பொறுத்தவரையில் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயிலில் தான் அந்த அவங்க முயற்சி எடுத்தது தகவல் வந்தது. அந்த அந்த கோயிலை பொறுத்தவரை இந்து அறநிலையத்துறை கீழே இருந்தாலும் அது முழுமையாக காஞ்சி காமக்கோட்டி பீட பீடத்தின் அது மடத்தின் அடி அவங்களுடைய நிர்வாகத்தின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு கோயில் அது. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய இடத்திலே நடைபெற்றதை எல்லாம் அந்த கோயில் நிர்வாகம் சார்ந்த விஷயம். எனவே அதில் கூட ஒரு அரசியல் செய்ய பார்க்கிற பாஜகவினுடைய கீழ்த்தரமான அரசியலை தவறான ஒரு முன்னுதாரணத்தை பாஜக செய்ய விரும்புகிறது. இந்த அரசியலைத்தான் தமிழ்நாட்டில் நுழைவிடாமல் திராவிட இயக்கம் செய்து கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் தொடர்ந்து ஆரம்ப நிலையிலிருந்தே சொல்கிறோம். ஏன் நாங்கள் இந்த பாஜகவையோ அரசு கொள்கையிலோ எதிர்க்கிறோம் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் இன்ற வரையிலும் எந்த கோயிலும் இடிக்கப்படவில்லை, எந்த மசூதிகளும் இடிக்கப்படவில்லை, எந்த சர்ச்சுகளும் இடிக்கப்படவில்லை. எல்லாம் சரிசமானமாக வாழக்கூடிய நிலையைத்தான் இந்த தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய நிலையை பார்க்க முடியுது. இந்த பொறுத்தவரையில மதம் என்பது ஒரு தனிநபர் சார்ந்த நம்பிக்கை சார்ந்த விஷயம். அது அவரவர்களுக்குரிய நம்பிக்கைகளை பாதுகாப்பதில் அரசுக்கு எந்த அளவுக்கு அக்கறையும் கவனமும் இருக்கிறதோ அதே அளவில் சமூகத்தில் உள்ளவர்களுக்கும் அதே அளவில் இருந்து சரியான அளவோடு இருக்கக்கூடிய ஒரு மண்ணாக தமிழ்நாடு மண் இருக்கிறது.
இல்ல, நீங்க திட்டமிட்டே வந்து இந்துக்களின் வழிபடக்கூடிய உரிமையை தடுக்கிறீங்க. நாடு முழுக்க கொண்டாட்ட நிலை இருக்கும்போது தமிழ்நாடு அரசு திட்டமிட்டு அது ஒரு அஜெண்டாவா செய்யறாங்க அப்படிங்கறத அவங்களுடைய குற்றச்சாட்டு. அப்படிதான் இருக்குதா?
அதை தான் தமிழ் சொன்ன நான். இப்ப இதுவரையில் இல்லாத ஒன்றை முதல் முறையாக பாஜக இது போன்ற ஒரு அரசியலை செய்ய முற்படுகிறார்கள்.
ம் ம் ம்
இதைத்தான் நாங்கள் நூறாண்டு காலமாக எங்களோட முன்னோர்கள் சொன்னாங்க. இப்ப இந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து திமுக சொல்லி கொண்டிருக்கிறது.
ம்
இல்லாத ஒன்றை இருப்பதை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் அரசியல் செய்ய விரும்புகிற ஒரு அரசியல் நாகரிகமற்ற செயலைத்தான் பாஜக செய்யும், செய்து கொண்டிருக்கிறது, செய்ய விரும்புகிறது தமிழ்நாட்டில் என்று நாங்கள் எச்சரிக்கை செய்கிறோம்.
ஓகே,
நிச்சயமாக கிடையாது. ஏன்னா காமாட்சியம்மன் கோயில் வந்து காஞ்சி சங்கர மடம்னு சொல்ற அவங்க கீழே காமக்கோட்டி அந்த சங்கர மடத்தினுடைய நிர்வாகத்துக்கு கீழே வருது.
ஓகே.
அவங்களும் அங்க இருக்கக்கூடிய வழக்கமான பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடியவர்களும் சொல்லப்பட்ட விஷயம்.
ம்
திடீர்னு ஒரு வந்து வீடியோ அந்த எல்இடி ஸ்கிரீன்லாம் வச்சு செய்யும் போது அங்க வந்து மக்கள் கூடுகிற இடம், அந்த இடத்துல சரியான பாதுகாப்பு சூழல்கள்லாம் கருதி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்து அறநிலையத்துறை எந்த விதத்திலையும் தலையீடு செய்யல.
ஓகே.
அப்ப அங்கேயே ஒரு பாலிடிக்ஸ் பண்றாங்கன்னா ஒரு நிதியமைச்சரா இருக்கக்கூடியவரே இப்படி செய்யறாங்கன்னு சொல்றது எப்படின்னா, அதான் அவங்களுடைய அரசியல் தரம்.
ம் ஓகே, நன்றி திரு எழிலரசன்.
இதைத்தான் நாங்கள் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ம்
மதத்தின் பெயரால் ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இங்க வந்தா அமைதியாக இருக்கக்கூடிய மக்களிடம் எல்லோரும் உடன் பிறந்தவர்களைப் போல, உற்றார் உறவினர் போல நண்பர்களாக இருக்கக்கூடிய அந்த மதங்களை கடந்து இருக்கக்கூடிய தன்மையை வெறி கொண்டு மதவெறியால் பிரிக்க நினைக்கக்கூடிய அரசியலை அவர்கள் கொண்டு வருவார்கள்.
ம்
அமைதியா இருக்கக்கூடிய இடத்துல ஆஹ் அமைதியை கெடுப்பார்கள்.
ஓகே,
எங்கெல்லாம் ஒரு சமத்துவம் இருக்கோ அதை எல்லாத்தையும் கெடுக்க வர அரசியல் தான் பாஜகவினுடைய அரசியல். அதை தமிழ்நாட்டில் செய்ய விரும்புகிறார்.
ஓகே, நன்றி திரு எழிலரசன். இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.